எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் செகண்ட் ஃப்ளோரில் பிரம்ம கமலம் பூ வந்து மொட்டு உங்களுக்கு பால்கனியை விட்டு வெளியே வந்துச்சு.
ஏய் சிட்டி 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 ஜூம் అవుతున్నది.
ஸோ 6 மொட்டு இருந்துச்சு நேற்று சாயந்தரம். அதுக்கப்புறம் நைட்டு வந்து உங்களுக்கு 8 மணிக்கு மேலே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சூப்பராக பூத்துருச்சு. 6 பூ அது பால்கனிக்கு விட்டு வெளியில் இருக்குது, நெட்டை விட்டு வெளியில் இருக்குது பாருங்கள். நெட்டை கொஞ்சம் விளக்கிட்டு நாங்கள் பிரம்ம கமலம் பூவை அப்படியே வீடியோ எடுத்தோம். 6 பூ சூப்பராக இருந்துச்சு. நல்லா அப்படியே மாலை நேரம் காற்றுக்கிறதுக்கு அப்படியே பூ ஆடும்போது அவ்வளோ அழகு.
இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.